நான் இங்கிருந்து எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறேன். உங்க ஃபேமிலி வந்தா மட்டும் அப்படியே
அந்த சம்பவத்தை எடுத்துரு, அந்த சம்பவத்தை எடுத்துரு.
ஆ?
அடிக்கிற மாதிரி அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ? உங்க ஃபேமிலி வந்தா மட்டும் அப்படியே
ஏங்கிற ஃபேமிலி ஃபேமிலிங்கிற
நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன்னா
இங்க வர்ற, அங்க வர்ற, கட் பண்ணிக்க.
அப்படியே ஏறி அப்படியே போறது, நான் அப்படியே போக.
Welcome back to Irfan Media 2.0. இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு நியூ பிளாக்னே சொல்லாங்க. அதான் நம்ம உடம்பேட்டையிலேருந்து புதுநகரம் தர்காக்கு தான் போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். அந்த தர்காவில் என்னென்ன விஷயம் நடக்குது, நைட் டைமில் தான் இப்போ நம்ம வந்து ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். அதாவது திருச்செந்தூர் ட்ரெயின் சொல்லுவோம், அந்த ட்ரெயினில் தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ பொள்ளாச்சி வந்து எல்லாத்தையும் இறக்கி விட்டு இப்போ வந்து நம்ம தொடர்ந்து போயிட்டுருக்குன்னு சொல்லாங்க கண்டினியூஸாக. ஏன்னா நம்ம முன்னாடி இருந்து எடுக்க முடியல, ஏன்னா ஃபுல் டிராஃபிக்காக இருந்தங்காட்டி எடுக்க முடியல. இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நண்பர்லாம் கூட வராங்கன்னே சொல்லாங்க. புது நகரத்தில் வந்து எது என்ன ஃபேமஸ்னால், வியாழக்கிழமை வியாழக்கிழமை தர்காவில் நல்ல ஒரு கூட்டமாக இருக்கும். நல்லா வந்து நிறைய பேர் ஆள் கூட்டமாக சேருவாங்க, நல்ல ஒரு ஜாலியாக இருக்குன்னு சொல்லாங்க. இப்போ வந்து அதே மாதிரி புது நகரத்துக்கு எல்லாம் தொடர்ந்து மக்கள் எதனால் வருவாங்கன்னா, இந்த மீன் வந்து அங்கே விற்பனைக்கு கம்மியான ரேஞ்சில் வரும்னே சொல்லாங்க. நம்ம டேரெக்டாக அந்த மார்க்கெட்லேயே போய் கம்மியான ரேஞ்சில் வாங்கிக்கலான்னே சொல்லலாம். நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்குது. இப்போ பிளாக் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அப்படியே கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்க என்னைய. யாரோ புதுசாக நம்ம சேனலுக்கு வந்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் இருக்கும் ஆள் வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், அப்படியே வெயிட் பண்ணுங்க.
Plata o plomo.
Hi சொல்லு. அவன் கேமராண்டா ஓடி. கேமராமேன் டியூட்டியாக தான். ஓகே, கேரளாக்குள்ளே புதுநகர தர்காவுக்கு தான் வந்திருக்குன்னு சொல்லாங்க. அதாவது மலசா அவுலியா தர்காவுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்குன்னே சொல்லாங்க. புதுநகரத்தில் தான் இந்த தர்கா இருக்குது. இந்த தர்கா வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரொம்ப ஃபேமஸ்னே சொல்லலாம். இங்கே ராத்திப்பு வந்து நடக்குன்னே சொல்லாங்க. இப்போ ராத்தி முடிச்சு இப்போ அடுத்து வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக போயிட்டு இருக்குது. இப்போ இது வந்து இப்போ லைட் ஆஃப் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வந்து இது எடுப்பாங்க, திக்கர் எடுப்பாங்கன்னே சொல்லாங்க. திக்கர் எடுத்து அதை வந்து சைத்தான்ஸ்லாம் சொல்லுவோம் பாருங்க, அந்த இதெல்லாம் வந்து லைட் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி இது பண்ணுவாங்க. ஒரு 2 நிமிஷம் தான். அது லைட் ஆஃப் பண்ணும்போது நிறைய பேர் இங்கே சவுண்டு போடுவாங்க. அது வந்து இங்கே எதனால் நடக்குதுன்னு சொல்லி இப்போ வரை என்னால் கண்டுபிடிக்க முடியல. அந்த எதனாலன்னு இப்போ பார்க்கலாம், லைவ்லேயே நம்ம பார்க்கலாம். லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஜஸ்ட் இப்போ மணி எவ்வளோன்னா 1:30 மணி ஆகுதுன்னே சொல்லாங்க. இப்போ அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இதுதான் இப்போ புது நேரத்துக்குள்ளே தர்காவில் எப்பப்போ கட்டினாங்க, எப்பப்போ வந்து இது கட்டப்பட்டது, என்னென்ன விஷயம் இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பேசுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமிக்க இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் சலாத்தினை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த தர்கா கிட்டத்தட்ட 378ஆம் ஆண்டு வரை எங்களுக்கு தெரிந்தவரை இந்த தர்பாருக்கு வந்து செல்கிறார்கள். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா மக்களும் இந்த தர்பாருக்கு வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கராமத்து சொல்ல இயலாது. ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஒவ்வொரு கராமத்துகளும் வெளிப்படையாகவும் நடக்கும், உள்ளங்கும் நடக்கும். தொழிலுக்காக வந்து தொழில் சரி செய்து கொள்கிறார்கள். பலா முசிபத்கள், செய்வனிகள், சைத்தான்கள், காற்று கருப்புகள் என்ற போன்ற பல துன்பங்கள், கஷ்டங்கள் என்று பல மக்கள், பலதரப்பட்ட மக்கள் இந்த தர்பாருக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். வரும்போது அலைந்து திரிந்து வருகிறார்கள். ஆனால் செல்லும் பொழுது மகிழ்ந்து மகிழ்ந்து செல்கிறார்கள். ஆகையால் இந்த தர்பாருக்கு அனைத்து சமுதாய மக்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த தர்பாரில் மௌலூத் ஷரீப் நடைபெறும், ராத்தீப் நடைபெறும், யாசின் தபாரக் ஓதப்படுகிறார்கள். அவங்கவுங்க தர்பார் சக்திக்கு தகுந்த மாதிரி பூக்கள் எல்லாம் கொண்டு தர்பாருக்கு செலுத்துகிறார்கள், காணிக்கையை செலுத்துகிறார்கள். நம்ம காரணமுள்ள வழிகள், காரணமுள்ள வழி மலங்குஷா வழி உள்ளா சாதாரணப்பட்ட வழி இல்லை. இந்த புது நகரத்திலேயே அவங்களுடைய கராமத் வெளிப்படுத்தக்கூடிய கராமத்தாக இருக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருந்து மக்கள் பல ரயில்கள் மூலம் இந்த தர்பாருக்கு அடிக்கடி வியாழக்கிழமை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அப்போதும் தினந்தோறும் வந்து கொண்டே செல்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த தர்பாருக்கு வரக்கூடியவர்கள் மாங்குடி என்ற பெண்மணி இருக்கிறார்கள். அவர் கூட வந்திருக்கக்கூடிய பெண்கொடி மாங்குடி பகவதி அம்மாள் என்ற ஒரு பெண்மணி அந்த மலங்குஷா பெத்த மலங்குஷாவுடைய கூட வந்த பணியிடத்துக்காக வந்திருக்கக்கூடிய அந்த அந்த அம்மாட்டையும் வந்து அடிக்கடி போய் சூடங்கள் பற்ற வச்சு அவங்களுடைய காணிக்கைகளை செலுத்தி கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் மலங்குஷா அவர்கள் தன்னுடைய வீட்டுகளுக்கு போனால் வாசல்களில் சாணியில் கோலமிட்டு இருப்பதால் மலங்குஷா பெத்தப்பா மலங்குஷா வழி உள்ள வீட்டுக்கு போக மாட்டார்கள் வீட்டுக்குள்ளே. அதுக்காகவே அந்த ஒவ்வொரு வீட்டுகளுக்கு செல்வதற்காகவே மாங்குடி பகவதி அம்மா அவர்கள் வீட்டுக்குள்ளே போய் அதனுடைய களவு பொருள்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களுடைய மக்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பார்கள். அல்லாவும் அல்லாஹ் ரசூலும் இந்த வலிமார்களுடைய துவா பரக்கத்தின் பொருட்டாலும் உலக மக்களுக்கு எல்லா மக்களுக்கும் வியாபாரத்துடைய பரக்கத்தும் தொழிலில் பரக்கத்தும் மனைவி மக்களோட ஒற்றுமையும் நீண்ட ஆயுளும் குழந்தைகளுக்கு கண்ணியமான வாழ்க்கையும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிமான அனைத்து மக்களுக்கும் ஈருலகத்திலும் வெற்றியை கிடைக்கக்கூடிய அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இங்கே வந்து எங்கே தர்கா இருக்குது, எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, புது நகரத்தில் எப்போ குடிசெலாம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க?
இன்ஷா அல்லாஹ் இந்த மூணாவது மாதம்
முதல்ல அட்ரஸ் வந்து சொல்லிடுங்க. இது வந்து எந்த இடத்துல இருக்குது?
இது வந்து புதுநகரம் நெல்லிமேடுன்னு சொல்லுவாங்க.
நெல்லிமேடு டிஸ்ட்ரிக் வந்து கேரளா,
நெல்லிமேடிலிருந்து டிஸ்ட்ரிக்ட் பாலக்காடு மாவட்டம் இந்த புது நகரம் நியூ சிட்டி.
பாலக்காடு மாவட்டம். புதுநகரம் யூசிட்டி. இது வந்து எப்பப்போ இந்த தர்கா வந்து ஓப்பன் ஆகும்?
1378 வருஷம் ஆச்சு இந்த தர்பாருக்கு.
377 வருஷம் தர்கா
நான் வந்து 22 வருஷமாக 23 வருஷமாக நான் வந்துட்டுருக்கிறேன்.
தொடர்ந்து கண்டினியூ.
விடாமல் தொடர்ந்து மழை, பனி, வெயில், காற்று என்று பாராமல் நான் பஸ்ஸுகளும் ரயில்களிலும் 4 வீலர்களும் 2 வீலர்களும் நான் வந்து கொண்டு இருக்கிறோம்.
ம் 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 ஃபோர் வீலரில் ரெகுலராக வந்துடுறீங்க.
ரெகுலராக வந்துட்டுருக்கிறோம்.
இப்போ வியாழக்கிழமை வியாழக்கிழமை இங்கே வந்து என்னென்ன பண்ணுவாங்க?
வியாழக்கிழமை வந்து காலையில் யாசின் ஓதுவாங்க, மத்தியானம் சாயந்தரம் யாசின் ஓதுவாங்க.
ம் யாசின். ம் ம்
அதுக்கப்புறம் சாயந்தரம் மௌலூது மைய ரசூல்லாவுடைய மௌலூது ஓதுவாங்க.
மௌலூது விடிய விடிய மௌலூது
மௌலூது ஓது முடிச்சதுக்கப்புறம் 6 மணி நேரம் கேப்பு, இந்த டீ பலகாரங்களை சாப்பிட்றதுக்கு கேப்பு.
கேப்பு சாப்பிட்றது. ம்
அதுக்கப்புறம் 12 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் மையத்தில் அப்துல் காதர் ஜெயிலானி உடைய ராத்திப் நடந்தால் 2:45 வரைக்கும் 2:45க்கு ஹபர் ஜியாரத் இருக்குது, உள்ள ஜியாரத் முடிச்சுட்டு நிறைவு விழா பண்ணிடுவாங்க.
ம் 2:45 கபர் ஜாரத். ம் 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 அப்புறம் முடியும்.
அப்புறம் 2 மணி நேரம் வரக்கூடிய யாத்திரிகள் தங்கியிருந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அவங்க அவங்க ஊர்களுக்கு செல்வார்கள்.
ம் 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 ட்ரெயினில் வர்றது பெஸ்ட்டா இல்லை பஸ்ஸில் வர்றது பெஸ்ட்டா?
வயது உள்ளவங்க ட்ரெயினில் வர்றது தான் பெஸ்ட்டு.
ம் ம்.
கொஞ்சம் வாலிபர்கள்லாம் பஸ்ஸில் வந்துக்கலாம். பஸ்ஸு மாறி மாறி தமிழ்நாட்டிலேருந்து வந்துக்கலாம்.
பஸ்ஸில் வந்து ம்
கேரளாக்குள்ளே மற்ற மாவட்டத்துலேருந்து வர்றாங்க.
வர்றாங்க.
திருச்சி அதிகமாக கோயம்புத்தூர், திருப்பூர், உடுமலைப்பேட்டை, தாராபுரம், ஒட்டன்சத்திரம் இவங்க மாதிரி வர்றாங்க.
அதிகமாக எந்த ஊர்லேருந்து வர்றாங்க? ம் ம் ம். இங்கேருந்து அதிகமாக வர்றாங்க. இங்கே எப்போ இப்போ குடிசையில் தான்?
குருசு மூணாவது மாதம் வரக்கூடிய 6/3/2025 குருசு.
மூணாவது மாதம். ம். 6/3/2000.
6/3 6ஆம் தேதி மூணாவது மாதம் 2025 குருசு நடக்கும்.
ம். மூணாவது மாதம்
அந்த குருசில் வந்து மத்தியானமே மௌலது வச்சுருவாங்க.
குடிசை நடக்கும். மாலை வச்சுருவாங்க.
ஆமாம், மத்தியானத்துக்கு அப்புறம் விருந்து நடைபெறும்.
விருது நடக்கும்.
விருந்து நடந்ததுக்கப்புறம் கத்தி குத்து ராத்திப், ரிஃபாய ராத்திப்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
திருச்சூர்லேருந்து வருவாங்க. ஒரு 10-30 பேர் வந்து தாயிரம் தட்டி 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 எல்லாம் ராத்தி போட்டு இது ஏற்றி கத்தி போடுவாங்க.
ம் ம். கத்தி போடுவாங்க.
கத்தி போடுவாங்க.
ம் ம். இப்போ இங்கே இங்கே குடிசை வந்து எப்போ நடக்குங்க?
நல்லா சிறப்பாக இருக்கும். அது மூணாவது மாதம் வந்து நடக்கும்.
மூணாவது மாதம் தான் நடக்கும். கந்திரியெல்லாம் வைப்பாங்களா?
கந்திரி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நியத் பண்ணாங்க.
அதாவது கலெக்ஷன் படி
காலேஜ் வந்து அவங்கவுங்க. இப்போ நான் வந்து இப்போ 100 பேருக்கு சாப்பாடு போனால் 100 பேருக்கு சாப்பாடு பேக்கிங்.
நேர்ந்துட்டு சுமார் சாப்பாடு எடுத்துக்கலாம்டா போகிறேன். போ அப்படியே உள்ள கவர் பண்ணு. எனக்கு யூடியூப் சேனல் Irfan Media. அப்படியே கவர் பண்ணு. போ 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 போ.
يا قيوم يا دائم يا الله. يا حي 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 يا قيوم يا دائم يا الله.
يا حي يا قيوم يا دائم يا الله.
عبد القادر جيلاني محي الدين سمداني الشاوي رباني قطب الأرض يا نور.
حسبي ربي جل الله
ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله.
عبد القادر جيلاني معين الدين الصمداني الشافي الرباني قطب الأرض يا نور.
الله حسبي ربي جل الله
ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله.
الله
الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله بلا முசீபத் நீக்கல்லாஹ்.
يا دائم يا دائم يا هو يا دائم Ya Daim Ya Daim Ya Hu Ya.
பார்த்து கொண்டிருப்பது பழமையான கிணறாகும். இந்த கிணத்துலேருந்து பல லட்சக்கணக்கான பேர் தண்ணி வீட்டுக்கு கொண்டு போகிறாங்க, யூஸ் பண்ணுறாங்க. இந்த தண்ணி மருந்தாக பயன்படுத்துகிறாங்க. இந்த கிணறு மலங்குஷா பெத்தப்பாவுடைய அவங்களுடைய மஜ்லிஸில் இருக்கக்கூடிய கிணறு. இந்த கிணறு தண்ணியை குடிக்கிறாங்க, வீட்டுக்கும் கொண்டு போகிறாங்க, குளிக்கிறாங்க. எல்லா இதுக்கும் யூஸ் ஆகக்கூடிய இந்த கிணறு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கிணறு. 780 வருஷத்துக்கு 379 வருஷமாக அந்த கிணறு இருக்குங்க.
79 வருஷம்.
379 வருஷமாக அந்த கிணறு இருக்குது.
அடுத்து தர்கால சிறப்பான இடம் எந்த இடம்?
இந்த தர்கா இந்த சிறப்பு வளாகம் தான் இருக்குது. இந்த சிறப்பு வளாகம் முதல்ல சின்னதாக இருந்தது தர்கா, இப்போ கொஞ்சம் விரிவாக்கப்படுத்தியிருக்காங்க. பெண்கள் படுக்கிற மாதிரியும் ஆண்கள் வந்து மஜ்லிஸு, அதாவது ராத்தீப் நடத்தக்கூடிய இடமா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கல்ல, அது ராத்தீப் நடக்கக்கூடிய இடமா இருக்குது.
ராத்திரி
நடக்கக்கூடிய வியாழக்கிழமை வியாழக்கிழமை சிறப்பு மௌலது ராத்தீப்பு சீரணி கொடுப்பாங்க.
சிறப்பாக இருக்கும்.
கடைசியில் என்னென்ன வருதோ பேரிச்சம்பழம், பழம், பிஸ்கட்டுகள், ரொட்டிகள் கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க.
அவங்க அவங்க
இப்போ திங்கள்லேருந்து வியாழக்கிழமை நம்ம இதில் தர்கா
வியாழக்கிழமை காலையில் 8 மணிலேருந்து கூட்டம் வர ஆரம்பிச்சுக்கும்.
அப்போ திங்கக்கிழமையிலேருந்து புதன்கிழமை வரையும்
திங்கக்கிழமை வரப்போக இருப்பாங்க, வரப்போக இருப்பாங்க.
வரப்போக மட்டும், அதாவது நார்மலாக நைட்டு க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
நைட்டு க்ளோஸ் பண்ணுவோம். இப்போ 9 மணி 9:30 க்ளோஸ் பண்ணிடுவாங்க. மகரிப்புக்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஓகே. இது வந்து நல்லா சிறந்த
நல்ல சிறப்பு கராமத்து, அதாவது ரொம்ப கராமத்துள்ள ஒரு வழிமார்கள். எது நடந்தாலும் ஒரு 10 வாரமோ 3 வாரமோ அவங்க தகுந்த மாதிரி வந்தாங்கன்னா உடம்புக்கு சரியில்லையா, நோயா, பேயா, எது இருந்தாலும் சரி அவங்க நீக்கி கொடுப்பாங்க.
ஓடி. ஓகே ஓகே, நல்லது.
சரி சரி.
சார்.
O plomo. Plata o plomo.